Welcome to our channel Tamilodu vilayadu. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மரபு சொற்கள் தான் பார்க்க போகிறோம். மரபு அப்படின்னா என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. மரபு அப்படின்னா நம்ம முன்னோர்கள் தொன்று தொட்டு ஆதி காலத்துலேருந்து என்ன சொல்ல வழங்குவார்களோ, அதாவது அழைப்பார்களோ, அதை தான் நம்ம மரபு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து ஒலி மரபு, அப்புறம் இளமை பெயர்கள், வினைச்சொல் மரபு, விலங்குகளின் ஒலி மரபு, பறவைகளின் ஒலி மரபு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரிக்கிறோம். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம வந்து என்ன பார்க்குறோன்னா விலங்குகளின் ஒலி மரபு பார்க்குறோம். ஒலி அப்படின்னா இங்கே சத்தம், அதாவது விலங்குகள் எழுப்பக்கூடிய ஒலியை, சத்தத்தோட பெயரை நம்ம எப்படி நம்ம சொல்கிறோம் மரபுப்படி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நாய் கத்தும் சொல்லுவோம், ஆனால் நாய் குரைக்கும். நரி ஊளையிடும், சிங்கம் முழங்கும், புலி உருமும், யானை பிளிரும், குதிரை கனைக்கும், கழுதை கத்தும், குரங்கு அளப்பும், எருதுகள் எக்காளமிடும், எலி கீச்சிடும், அணில் கீச்சிடும், ஆடு கத்தும். பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம மரபு, ஒலி மரபு இருக்குது. ஆனால் நம்ம வேறு மாதிரி மாற்றி சொல்வோம் இல்லைங்களா பேச்சு வழக்கில். இப்போ நம்ம இதோட எப்படி வாக்கியங்களை சரியாக இருக்குது, சரியாக எழுதுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கொடுத்துருக்காங்க பாருங்கள், விலங்குகளின் ஒலி மரபை பிழை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, அதை பிழை நீக்கி நம்ம சொல்லி பார்க்கலாம். நீங்கள் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா இந்த வினாவை படித்து பார்த்துட்டு விடை நீங்கள் சொல்லி பாருங்கள். அதுக்கப்புறம் வீடியோ ப்ளே பண்ணி பாருங்கள், நான் சொல்கிற விடையும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. சரி, முதலாவது பாருங்கள், காட்டில் புலி பிளிறியது, யானை உருமியது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. காட்டில் புலி, புலியானது என்ன பண்ணும் நம்ம பார்த்தோம், சிங்கம் முழங்கும், புலி உருமும். இங்கே மாற்றி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? யானை தான் பிளிரும், புலியானது உருமும். அப்போது காட்டில் புலி உருமியது, யானை பிளிறியது அப்படிங்கிறது தான் இங்கே சரியான பதில். அடுத்தது பார்க்கலாங்களா? திருடனை பார்த்த நாய் ஊளையிட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன சரியான பதில்னு பார்க்கலாங்களா? இதற்கு என்ன சரியான பதில் அப்படின்னா திருடனை பார்த்த நாய், நாய் என்ன பண்ணும், குரைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம் இல்லைங்களா? ஸோ திருடனை பார்த்த நாய் குரைத்தது அப்படிங்கிறது தான் சரியான பதில். சரி, அடுத்தது போகலாங்களா? வெள்ளரி தோட்டத்தில் நரி குரைத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வெள்ளரி தோட்டத்தில் நரி என்ன பண்ணும், ஊளையிட்டது அப்படிங்கிறது தான் சரியாக இருக்கும்.
ஸோ நம்ம கீழே சரியாக எழுதிட்டோமா? வெள்ளரி தோட்டத்தில் நரி ஊளையிட்டது அப்படிங்கிறது தான் சரியான பதில். அடுத்தது பாருங்கள், நான்காவது, கழுதை கனைத்தது குதிரை கத்தியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், கழுதை கத்தியது. நீங்கள் வேணால் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கேயும் கா எழுத்து, கழுதைக்கு முதல் எழுத்து கா, அப்போ அதோட ஒலி மரபும் முதல் எழுத்து கா தான் வரும் அப்படிங்கிற மாதிரி. கழுதை கத்தியது, குதிரை தான் என்ன பண்ணும்? கனைக்கும். கழுதை கத்தியது, குதிரை கனைத்தது அப்படின்னு சொல்லி நம்ம அதுதான் சரியான பதில். ஸோ நம்ம சரியான பதில் எழுதியாச்சு. கழுதை கத்தியது, குதிரை கனைத்தது. ஐந்தாவது பாருங்க, மரத்தில் அணில் அலப்பியது, குரங்கு கீச்சிட்டது. அணில் என்ன பண்ணுச்சுன்னு பார்த்தோம், கீச்சிட்டதுன்னு பார்த்தோம். குரங்கு தான் என்ன பண்ணும்? அலப்பும். அப்போது எழுதலாங்களா? அப்போது சரியான பதில் எழுதியாச்சு. மரத்தில் அணில் கீச்சிட்டது, குரங்கு அலப்பியது. அணில் என்ன பண்ணும்? கீச்சிடும், குரங்கானது அலப்பும். இப்போ உங்களுக்கு விலங்குகளோட ஒளிமரபு உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்னு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும்.